Friends, welcome back to our channel Toppers Education. So ninth to twelfth மாணவர்களுக்கு ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு குறிப்பாக, ஓகேவா? ஸோ வந்து கெரியர் கைட்லைன்ஸ் அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து அந்த ஒரு பாடப்பகுதியை வந்து ஆட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கான தனி டெக்ஸ்ட் புக் அதை பற்றி எதுவும் சொல்லலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி வகுப்பு வாரந்தோறும் நாற்பது நிமிடங்கள் தனி பாட வேலையாக நடத்தப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு பீரியட், ஓகேங்களா? ஸோ இது வந்து கெரியர் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்பது மற்றும் பதினோராம் வகுப்புக்கு வாரந்தோறும் புதன்கிழமை. ஸோ புதன்கிழமை வந்து நைன்த்துக்கும் லெவன்த்துக்கும் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஒரு பீரியட் இருக்கும். டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் அண்ட் டுவெல்த்துக்கு வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே வந்து இருக்குது. ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான எப்படி அப்ளை பண்ண போகிறாங்க, இதுக்கான சிலபஸ் டெக்ஸ்ட் புக் ஏதாவது இருக்கான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மறக்காம இந்த வீடியோவை ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.